அஜித்குமார் அப்படிங்கிற பையனை தமிழ்நாடு காவல்துறை தாக்கி பல்வேறு கொடுமைகளை படுத்தி அடிச்சே கொன்றிருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஃபோன் பண்ணி வருத்தம் தெரிவிக்கிறாங்க. உங்க வீட்டில் இந்த மாதிரி யாராவது அடிச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்டா போதுமா? இதையெல்லாம் நடக்காமல் தடுப்பது தான் தமிழ்நாடு முதல்வரின் வேலை. தனது கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையை கூட கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் பதவியை துறந்துட்டு விலக வேண்டியதுதானே. ஸ்டாலின் அவர்கள் அவர்களுடைய பேரனுக்கு ஒண்ணு அப்படின்னு ஒண்ணு துடி துடிச்சு பதறி போய் ஓடின நீங்க மன்னிப்பு கேட்கின்ற ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக வீட்டிற்கு சென்று கேட்க வேண்டும். இதுதான் முறை. இது ஒரு பெரிய விஷயம்னு சொல்லிட்டு இந்த 200 ரூபா ஊப்பிகள் இதை வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கானுங்க. ஏன்டா அயோக்கிய நாய்களே, உங்கள் குடும்பத்திற்கும் இதுதான் நடக்கும். அஜித்குமார் அவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும். இது போன்ற குற்றங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னா இந்த திமுகவை ஒழிக்காமல் தமிழ்நாட்டில் இது சாத்தியமில்லை. தமிழ் மக்கள் இனியாவது விழித்துக் கொள்ளுங்கள். நாம் தமிழராய் நிமிர்வோம்.